11. ஞானத்தின் ஆதியாகமம் மற்றும் இரண்டு பிரிவுகள். சன்னியின் கவனம் முழுமையானதாக இருந்தது. அவரது தெய்வீகமானது வெரிடியாவில் உள்ள வாழ்க்கையின் மிக நுணுக்கமாக மாற்றப்படும். அவர் தனது வளர்ந்து வரும் பாலூட்டிகளின் மக்கள் தொகையின் மரபணு குறியீட்டை மேம்படுத்த கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பிக்கை புள்ளியையும் பயன்படுத்தினார். அவரது குறிக்கோள் தெளிவாக இருந்தது: ஒரு ஞானமுள்ள உயிரினத்தை உருவாக்குவது, உயர்ந்த சிந்தனை மற்றும் சிக்கலான சிக்கலை தீர்க்கும் திறன் கொண்ட ஒரு உயிரினம். இது பரிணாம வளர்ச்சியை விரைவுபடுத்துவது மட்டுமல்ல, அது துல்லியமாக அதை வழிநடத்துவதாக இருந்தது. அவர் எந்த நம்பிக்கை புள்ளிகளையும் சேமிக்கவில்லை, ஏனென்றால் அடுத்த முன்கூட்டிய துரதிர்ஷ்டம் இன்னும் தொலைதூர கவலையாக இருந்தது. அவரது தற்போதைய செலவுகள் ஒரு மூலோபாய முதலீடு. ஒரு புத்திசாலித்தனமான இனத்தின் தோற்றம் ஒரு சக்தி வாய்ந்த பெருக்கியாக செயல்படும், அவருடைய நம்பிக்கை புள்ளி தலைமுறையை வியத்தகு முறையில் அதிகரிக்கும். இது வெரிடியாவின் எதிர்கால செழிப்புக்கான இறுதி அடித்தளமாக இருந்தது. வெரிடியாவின் விரைவுபடுத்தப்பட்ட நேரத்தில் மணிநேரங்கள் பல நாட்களாக பெருகின. அதே சமயம் சன்னிக்கு இது இடைவிடாத கவனம் செலுத்தும் உந்துதலாக இருந்தது. மரபணு குறியீடுகள் பற்றிய தனது ஆராய்ச்சியால் அவர் நுகர்ந்தார், சாத்தியமான விரைவான பரிணாம விகிதத்தை பின்தொடர்வதில் வள நிர்வாகத்தை உன்னிப்பாக சமநிலைப்படுத்தினார். பல சமயங்களில் அவரது சில புதிய இனங்கள் அவற்றின் பரிணாம வரம்புகளுக்கு தள்ளப்பட்டு அழிவின் விளிம்பில் தத்தளித்தன. ஆனால் சன்னி விரைவான மற்றும் துல்லியமான தெய்வீக தலையீட்டால் இலக்கு வைக்கப்பட்ட மரபணு மாற்றங்கள் மூலம் அவர்களை காப்பாற்றினார், அவர்களின் உயிர்வாழ்வை உறுதி செய்தார் மற்றும் அவர்களின் பரம்பரையில் புதிய நன்மை பயக்கும் பண்புகளை இணைத்தார். இந்த தொடர்ச்சியான மாற்றங்களின் மூலம் பல விலங்குகள் வியக்கத்தக்க செவித்திறன்களை பெற்றன, அவற்றின் மூதாதையர்களின் வரம்பிற்கு அப்பாற்பட்ட ஒலிகளை உணர்கின்றன. மற்றவை ப்ளூ பிளானட்டில் உள்ள எந்த உயிரினத்தையும் மிஞ்சும் அளவுக்கு கண்களை உருவாக்கி அவற்றின் மாறுபட்ட சூழல்களில் அவர்களுக்கு இணையற்ற பார்வையை அளித்தன. அவர் கடவுள் அரட்டையை உன்னிப்பாக கவனித்து வந்தார், முக்கிய தகவல் அல்லது புதிய நுண்ணறிவுகளை எதிர்பார்க்கிறார். ஆனால் நீண்ட காலத்திற்கு உண்மையான முக்கியமான தரவு எதுவும் பரிமாறப்படவில்லை. அவரது உலகம் ஆரம்பமாகி இப்போது 20 மணி நேரம் ஆகியிருந்தது. வெரிடியாவின் விரிவடைந்து வரும் சுற்றுச்சூழலில் ஏராளமான உயிரினங்கள் குவிந்துள்ளதால் அவரது நம்பிக்கை புள்ளிகள் வியக்க வைக்கும் ஏறக்குறைய அபரிமிதமான விகிதத்தில் அதிகரித்து வருகின்றன. இப்போதைக்கு ஃபெயிக் கெய்ரோஸ் மற்றும் ஸ்ட்ராடஜிஸ்ட் எவ்வளவு குவிந்திருப்பார்கள் என்று என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை என்று சன்னி யோசித்தார், போட்டி ஆர்வத்தின் ஒரு மினுமினுப்பு அவரது மனதில். அவர் கெய்ரோஸை பற்றி முழுமையாக தெரியவில்லை. அவர் உண்மையிலேயே வானியல் அளவு நம்பிக்கை வைத்திருந்தால் அல்லது மனிதர்களைப் போன்ற ஒரு புத்திசாலி இனத்தை ஏற்கனவே பெற்றிருந்தால், சந்தேகத்திற்கு இடமின்றி அவர் அரட்டையில் ஒரு பைத்தியக்காரனைப் போல பெருமைப்படுவார். அவருடைய ஈகோ பிரபஞ்ச வெற்றிடத்தை நிரப்புகிறது. சன்னி ஸ்ட்ராடஜிஸ்ட் பற்றி குறைவான உறுதியை உணர்ந்தார். முதலாவதாக, அவரது உலகம் மன ஒரு உள்ளார்ந்த நன்மை. இரண்டாவதாக, அவரது திறமை ஞானத்தின் குழந்தைகள் கிட்டத்தட்ட மிகவும் சக்தி வாய்ந்ததாகத் தோன்றியது, அறிவாற்றலுக்கான நேரடி வழியாகும்.
ஒரு இனத்தில் ஞானத்தின் ஆழமான பயன்பாடுகளை சன்னி நன்கு அறிந்திருந்தார். ஏனெனில் அமைப்பின் அடிப்படைச் சட்டங்களின்படி உருவாக்கப்படும் நம்பிக்கையானது உலகின் வாழ்க்கை வடிவங்களின் நுண்ணறிவு மற்றும் வலிமையுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வேகம் போதாது, சன்னி முகம் சுளித்தார், அவரது அமைதியான தெய்வீக வெளிப்பாட்டை கெடுக்கும் ஒரு அரிய முகம். இந்த நிபுணர்களில் எத்தனை பேர் இன்னும் மறைந்திருக்கிறார்கள், அமைதியாக முன்னோக்கி இழுக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த எண்ணம் அவனது இயக்கத்தை மேலும் தூண்டியது. வெரிடியாவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட உயிரினத்தின் மீது தனது தெய்வீக உணர்வை மையப்படுத்திய சன்னி தனது பார்வையை மாற்றினார். அது மனித தோற்றம் கொண்ட அடர்ந்த காடுகளில் சுற்றித் திரிந்து, அதன் அசைவுகள் சுறுசுறுப்பாக கிட்டத்தட்ட குரங்கு போல இருந்தது. அதன் உடலில் பெரும்பாலும் முடி இல்லாமல் இருந்தது, அதன் முகம் மற்றும் தலையில் ஒரு அரிதான மறைப்பு தவிர. அது தனித்தனியாக முதுகு குனிந்து இரண்டு கால்களில் நடந்தது. இவை மனிதர்களில் மிகவும் பழமையானவை, வெரிடியாவில் ஞானத்தின் விடியல். சன்னி அவர்களை கடவுள் நேரத்தில் சுமார் ஒரு மணி நேரம் சுதந்திரமாக உலாவ அனுமதிக்கப் போகிறார். இது அவர்களுக்கு வேட்டையாடுவதற்கும் காடுகளில் உயிர்வாழ்வதற்கும் முக்கியமான வாய்ப்பை கொடுத்தது. உயிர்வாழ்வதற்கான அடிப்படை உள்ளுணர்வை அவர்களின் டிஎன்ஏவில் ஆழமாக பதிக்க இந்த இயற்கை தேர்வின் காலம் அவசியமானது. வனாந்தரத்தின் கடுமையான யதார்த்தங்களை முதலில் எதிர்கொள்ளாமல் அவை மிகவும் அவசரமாக உருவானால் அவை வெறுமனே பசி அல்லது வேட்டையாடப்பட்டதால் மாற்றியமைக்க முடியாமல் அழிந்துவிடும். அவர் 12 தொடர்ச்சியான தெய்வீக மணிநேரங்களுக்கு வெரிடியாவில் வியத்தகு 13 மற்றும் 1.5 கிரகங்கள் தனது உயிரினங்களின் மரபணு குறியீடுகளில் தொடர்ந்து பணியாற்றியிருந்தாலும் அவரது நம்பிக்கை புள்ளிகள் 50க்கு கீழே குறையவில்லை. இந்த குறிப்பிடத்தக்க நிலையான நிலை அவரது தலையீடுகளால் குறைவதை விட விசுவாசம் மிக வேகமாக உருவாகிறது என்ற எளிய உண்மையின் காரணமாக இருந்தது. அவர் வர்த்தக மேடையில் ஒரு விழிப்புடன் கண்காணிப்பை பராமரித்து தனித்துவமான நன்மைகளை வழங்கக்கூடிய சாத்தியமான வர்த்தகங்களை தேடினார். இருப்பினும் கிடைக்கும் அனைத்து பொருட்களும் அவருக்கு குறைவில்லாத பொருட்கள். அவரது கிரகம் இப்போது ஏராளமான பழங்களை கொண்டிருந்தது, எனவே அவர் அவற்றை வாங்க வேண்டிய அவசியமில்லை. டிரேடிங் ஸ்பேஸில் அவரது கண்களை உண்மையாக கவர்ந்த ஒரே விஷயம் ஒரு குரங்கு போன்ற விந்தையான வடிவிலான ஃபயர் ஸ்பிரிட் ஆகும். இது 100 விசுவாசத்தின் விலையில் பட்டியலிடப்பட்டது, சன்னி நிச்சயமாக வாங்கக்கூடிய ஒரு தொகை. ஆனால் அடிப்படை பிரச்சனை விரைவில் தெளிவாக தெரிந்தது. இந்த நெருப்பு ஆவி வெளிப்படையாக மனத்தால் நிறைந்த உலகம் தேவைப்பட்டது. தயக்கத்துடன் அவர் வர்த்தக கடையை மூடினார். நடந்து கொண்டிருக்கும் கடவுள் அரட்டை மூலம் அவர் மற்ற முக்கியமான தகவல்களை சேகரித்தார். சிஸ்டம் ஷாப் கடவுள் ஒரு துரதிர்ஷ்டத்தை வெற்றிகரமாக தீர்த்தவுடன் மட்டுமே புதிய தயாரிப்புகளை காண்பிக்கும் என்று தோன்றியது. மேலும் அந்த தயாரிப்புகள் ஒருவருடைய உலக நிலைமைக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்படும், மனாவைக் கொண்ட உலகங்கள் இல்லாதவற்றை விட வேறுபட்ட பொருட்களை பெறும்.
வெவ்வேறு காலநிலைகளைக் கொண்ட உலகங்களும் தனித்துவமான சலுகைகளை காணும். கடவுள்கள் இப்போது நுட்பமாக ஆனால் தெளிவாக இரண்டு பெரிய பிரிவுகளாக பிரிந்தனர். ஒன்று மன உலகங்களைக் கொண்ட கடவுள்களால் ஆனது, மற்றொன்று மானமற்ற உலகங்களைக் கொண்ட கடவுள்கள். ஒவ்வொரு பிரிவினரும் அதன் சொந்த மேன்மையை நம்பி தங்கள் உலகம் ஏன் மகத்துவத்திற்காக விதிக்கப்பட்டது என்பதை உணர்ச்சியுடன் விளக்கினர். இருப்பினும் சன்னி செயலற்ற குழு அரட்டை அல்லது அர்த்தமற்ற விவாதங்களில் ஈடுபடும் வகை அல்ல. அவர் வெரிடியாவில் இருந்ததைப் போலவே தனது தனிப்பட்ட கடவுள் இடத்தில் உயிரினங்களை வெளிப்படுத்துவதன் மூலம் தனது அறிவை கடுமையாக மேம்படுத்தினார், மேலும் அவற்றை உன்னிப்பாக பரிசோதித்தார். இந்த முறை அதிர்ஷ்டவசமாக அவரது விலைமதிப்பற்ற நம்பிக்கை புள்ளிகளை பயன்படுத்த தேவையில்லை, ஏனெனில் கடவுள் இடத்தில் வெளிப்படுவது முற்றிலும் இலவசம். இந்த தொடர்ச்சியான வெளிப்பாடு மற்றும் பரிசோதனையின் விளைவுகள் தெளிவாக இருந்தன. மரபணுக்கள் மற்றும் மரபணு குறியீடுகள் பற்றிய அவரது புரிதல் நிமிடத்திற்கு நிமிடம் ஆபத்தான வேகத்தில் அதிகரித்து வந்தது. இந்த சிக்கலான துறையில் அவரது அறிவு இப்போது ப்ளூ பிளானட்டில் பல நிபுணர்களின் அறிவை விட அதிகமாக உள்ளது. சும்மா உட்கார்ந்து கொள்வதால் அவனுடைய வாழ்க்கை வடிவங்கள் வேகமாக உருவாகிவிடாது என்பதை அவர் முற்றிலும் உறுதியாக அறிந்திருந்தார். உண்மையான திறமை, இடைவிடாத கவனிப்பு மற்றும் அயராத உழைப்பு மட்டுமே அதை அடைய முடியும். 2 அத்தியாயம் 12 மானாக்கல் வெளிப்பாடுகளின் கடவுள். சன்னி தனது தனிப்பட்ட காட் ஸ்பேஸில் வெளிப்பாட்டை பயன்படுத்தி உருவாக்கிய பழமையான மனிதர்களை உன்னிப்பாக பரிசோதித்ததால் அவரது கவனம் முழுமையாக இருந்தது. மரபணு குறியீட்டின் சிக்கலான நடனம், புதிய உயிரியல் அமைப்புகளின் துல்லியமான கையாளுதல், இதுவே அவரது களமாக இருந்தது. எங்கும் நிறைந்த கடவுள் அரட்டை குழு இன்னும் திறந்தே இருந்தது, தெய்வீக உரையாடலின் நிலையான ஸ்ட்ரீம். இது முதலில் கவனத்தை சிதறடித்தது, ஆனால் இப்போது சன்னி பல்பணி செய்யும் கலையில் தேர்ச்சி பெற்றிருந்தார். அவரது ஆழ்ந்த செறிவுக்கு இடையூறு விளைவிக்காமல் அவரது தெய்வீக விழிப்புணர்வை கடந்தும் முடிவில்லாத கருத்துக்களை ஓட்ட அனுமதித்தார். திடீரென்று பின்னணி ஹம் வழியாக ஒரு குறிப்பிட்ட செய்திகள் துளைத்தன. நான் சத்தியம் செய்கிறேன், இந்த நபரை நான் கண்டுபிடித்தால் நான் அவரை கடுமையாக குத்துவேன் என்று ஒரு கடவுள் தட்டச்சு செய்தார். அவர்களின் டிஜிட்டல் கோபம் அண்ட வலையமைப்பு முழுவதும் தெளிவாக தெரியும். என்ன நடந்தது தம்பி? அவர்களின் ஆர்வத்தை அடக்க முடியாமல் வேறொரு கடவுளை தட்டச்சு செய்தனர். வர்த்தக மேடையில் தலா ஒன்று நம்பிக்கை புள்ளிக்கு 100 மானா கற்களை யாரோ பட்டியலிட்டுள்ளனர். முதல் கடவுள் பதிலளித்தார். மெய்நிகர் ஆச்சரியக்குறிகள் அநீதியின் ஆழமான உணர்வை வெளிப்படுத்துகின்றன. அதுதான் வர்த்தகம் என்று மற்றொரு கடவுள் கூச்சலிட்டார். வெடிப்பால் தெளிவாக மகிழ்ந்தார். முதலில் அந்த வர்த்தகத்தின் விளக்கத்தை சரிபார்க்கவும். முதல் கடவுள் பின்வாங்கினார். அரட்டை திடீரென மௌனமானது. ஒவ்வொரு கடவுளும் அவர்களின் பிரபஞ்ச முயற்சிகளை இடைநிறுத்தி வர்த்தக தளத்தை திறந்தனர். சன்னி கூட தனது மரபணு ஆராய்ச்சியில் மூழ்கியதால் தனது பரிசோதனையை நிறுத்தினார். அவர் விளக்கத்தின் நாடகத்தில் குறிப்பாக ஆர்வம் காட்டவில்லை, ஆனால் மானா கற்களை பற்றிய குறிப்பு அவரால் நேரடியாக பயன்படுத்த முடியாத மந்திரத்தின் ஒரு உறுதியான பகுதி ஆழமாக கவர்ந்திழுத்தது.
சன்னி பட்டியலுக்குச் சென்றார். அங்கு ஒரு கல் உள் ஒளியுடன் மின்னுவதைக் கண்டார். அதை அவர் கவனிக்கும்போது மறுக்க முடியாத கமுக்கமான ஆற்றலை பரப்பினார். அப்படியானால் இது ஒரு மானாக்கல். சன்னி தனது தெய்வீக சாரத்தை பற்றவைத்து உற்சாகத்தின் மினுமினுப்பினார். தயக்கமின்றி அவர் ஒரு வர்த்தகத்தை தொடங்கினார். ஒன்று நம்பிக்கை புள்ளிக்கு ஒரு கல்லை வாங்கினார். அவர் வர்த்தக தளத்தை மூடப்போகிறார். அவரது ஆர்வம் திருப்தி அடைந்தது. ஆனால் அவரது பார்வை ஒரு கணம் நீடித்தது. விளக்கத்தை பார்த்தது. அவரது கண்கள் துடித்தன. தெய்வீக கேளிக்கையின் சிற்றலை மற்றும் லேசான எரிச்சல் அவரை கடந்து செல்கிறது. அவர் வெட்கக்கேடான வார்த்தைகளை படித்தார். மந்திரத்தின் சுவையை அனுபவிக்க முடியாத முட்டாள்களுக்கு. சன்னி திடீரென்று வர்த்தக தளத்தை மூடினார். அவரது உதடுகளை தொட்ட ஒரு மெல்லிய புன்னகை. கிண்டல் குழந்தைத்தனமாக இருந்தபோதிலும் அவரது உறுதியை உறுதிப்படுத்தியது. இப்போது அவர் ஒரு மானா கல்லை கொண்டிருப்பதால் இந்த மூல மந்திர ஆற்றலின் வழித்தடம் தனது ஆதிகால மனிதர்களுக்குள் என்ன மாறக்கூடும் என்பதை பார்க்க ஆர்வமாக இருந்தார். அவர் உடனடியாக தனது காட் ஸ்பேஸில் புதிய பாடங்களை வெளிப்படுத்தத் தொடங்கினார். அவரது உலகிலிருந்து ஆதிகால மனிதர்களின் வரிசை ஒளிரும் மானா கற்களின் வற்றாத விநியோகத்துடன். கடவுள் விண்வெளியில் வெளிப்படும் உண்மையான அற்புதம் 2 மடங்கு. முதலாவதாக, இது முற்றிலும் இலவசமானது. அவருடைய முக்கிய நம்பிக்கையை குறைக்காமல் வரம்பற்ற பரிசோதனையை அனுமதித்தது. இரண்டாவதாக, ஒருவேளை மிக முக்கியமாக, அவர் எவ்வளவு அதிகமாக பயிற்சி செய்தாரோ அந்த அளவுக்கு வெளிப்பாட்டின் மீதான அவரது கட்டுப்பாடு சிறப்பாக இருந்தது. வெளிப்பட்ட பொருள்கள் அவற்றின் வடிவத்தை தக்கவைத்துக் கொள்வதற்காக அவர் உடல் ரீதியான தொடர்பை பேண வேண்டிய அவசியமில்லை. அவர் அவர்களை எண்ணற்ற முறையில் சரியான தெளிவுடன் கற்பனை செய்து நிராகரிக்க முடியும். சன்னி தனது முதல் நேரடி பரிசோதனையை தொடங்கினார். மானா கல்லிலிருந்து மானாவை நேரடியாக ஆதிமனிதனின் உடலில் செலுத்த முயற்சித்தார். அவர் ஒளிரும் சாரத்தை வெளிப்படுத்திய வடிவத்திற்கு மாற்றியதால் முடிவுகள் பயங்கரமாக இருந்தன. ஆதிமனிதன் தன் உள்ளுறைகளை வாந்தி எடுத்துக்கொண்டு வன்முறையில் வலிக்கத் தொடங்கினான். திடீரென்று கோரமான துண்டுகளாக வெடித்து துண்டுகளையும் இரத்தத்தையும் அவனது கடவுள் வெளியின் வெற்றிடத்தில் சிதறடித்தான். அது ஒரு பயங்கரமான ஆனால் தகவல் தரும் காட்சி. இதனால்தான் சன்னி வெரிடியாவில் செழித்து வாழும் ஆதிகால மனிதர்கள் மீது இதுபோன்ற கொந்தளிப்பான சோதனைகளை நேரடியாக நடத்தவில்லை. தனது முந்தைய மரபணு ஆராய்ச்சியின் போது எலிகள், கொரில்லாக்கள், பூனைகள் மற்றும் பிற உயிரினங்களில் எண்ணற்ற முறை இதேபோன்ற வெடிப்பு தோல்விகளை அவர் ஏற்கனவே கண்டிருந்தார். சன்னி ஒரு சிந்தனையுடன் சிதைந்த வெளிப்பாட்டை நிராகரித்து ஒரு புதிய பழமையான மனிதனை கற்பனை செய்தார். உயிரியல் உடலுக்குள் நேரடியாக வலுவாக உட்செலுத்துவது ஒரு முட்டுச்சந்தாகும் என்று தெய்வீக துல்லியத்துடன் அவர் தனது மனதில் குறிப்பிட்டார். அதனால் தன் அணுகுமுறையை மாற்றிக்கொண்டார். இந்த நேரத்தில் அவர் மனதை மிக மெதுவாக ஊடுருவத் தொடங்கினார். பேரழிவு தோல்வியின்றி உடல் சுமையை கையாளக்கூடிய துல்லியமான வரம்பிற்கு ஓட்டத்தை கவனமாக மாற்றியமைத்தார்.
மெதுவாகவும் சிரத்தையாகவும் ஆதிமனிதன் அந்த மானாவை ஜீரணிக்க ஆரம்பித்தான். அதன் உடல் வலிப்புக்கு பதிலாக நுட்பமாக மாற்றப்பட்டது. இது மிகவும் வலுவானதாக மாறியது, அறிமுகமில்லாத வீரியம் மற்றும் மூல ஆற்றலுடன் இருந்தது. மனாவின் இந்த குறிப்பிட்ட பயன்பாட்டை சன்னி ஏற்கனவே அறிந்திருந்தார். அரட்டையில் பல பெருமையடிக்கும் கடவுள்கள் அவர்களின் மன உட்கொண்ட வாழ்க்கை வடிவங்களின் நம்பமுடியாத வலிமை மற்றும் மீள்தன்மை பற்றி அடிக்கடி மகிழ்ந்தனர். அடுத்து சன்னி வித்தியாசமான முறையில் ஒரு பரிசோதனையை தொடங்கினார். அவர் ஒரு புதிய பழமையான மனிதனை வெளிப்படுத்தினார் மற்றும் சுவாசத்தின் மூலம் மானாவை அதன் அமைப்பில் தூண்டத் தொடங்கினார். ஏன் சுவாசிக்க வேண்டும், ஆனால் உடலில் நேரடியாக உட்செலுத்தவில்லை? ஏனென்றால் சன்னி இப்போது மனதை சிரமமின்றி ஒரு உடலுக்குள் துல்லியமாக அனுப்ப முடியும் என்றாலும், ஆதிகால மனிதர்களுக்கு நேரடி உட்செலுத்துதல் ஒரு வேதனையான வேதனையான செயலாக இருந்தது. ஒரு உயிரினம் அதை ஒருபோதும் தேர்வு செய்யாது. மன உறிஞ்சுதல் மற்றும் மீள்தன்மை பற்றிய அவரது கருதுகோளை மேலும் சோதிக்க சன்னி ஒரு முழுமையான வளர்ந்த யானையை வெளிப்படுத்தினார். முதலில் மெல்ல மெல்ல, பிறகு அதிக அளவில் மனதை அதில் புகுத்த ஆரம்பித்தான். முக்கிய அவதானிப்பு ஆழமானது. யானை மனிதனை விட கணிசமாக அதிக மனதை கையாள முடியும், மேலும் அதன் உடல் பார்வைக்கு மேலும் மேலும் வலுவாக மாறியது. அதன் மறைவு தடித்தல், அதன் தசைகள் புதிய சக்தியுடன் அலைகின்றன. சன்னி திருப்தியுடன் யானையை விரட்டினார். அவரது கோட்பாடு சரியானது. விலங்குகள் அவற்றின் எளிமையான வளர்சிதை மாற்றங்கள் மற்றும் பெரும்பாலும் அதிக உடல் ரீதியான பின்னடைவு உண்மையில் தங்கள் உடலில் நேரடியாக ஊடுருவி அதை மூல உடல் மேம்பாட்டிற்கு மாற்றும். பின்னர் அவர் தனது கவனத்தை அவர் கவனித்துக் கொண்டிருந்த ஆதி மனிதனிடம் திரும்பினார். அவர் சுவாசத்தின் மூலம் மனதை மெதுவாக ஊடுருவினார். சன்னி மனதை உன்னிப்பாக வழிநடத்தி ஒவ்வொரு நரம்பு மற்றும் ஒவ்வொரு நிமிட உடல் பகுதியிலும் பரவச் செய்தார். மானா புழக்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு பகுதியும் முன்பை விட நுட்பமாக உறுதியானதாக மாறியது. அதன் திசுக்கள் குறைந்த அளவிலான தொடர்ச்சியான வலுவூட்டலுடன் ஊடுருவின. அப்படித்தான் மன வேலை செய்கிறது, சன்னி கூச்சலிட்டார். ஆழ்ந்த புரிதலின் ஒரு ஃபிளாஷ் அவரது தெய்வீக மனதை ஒளிரச் செய்தது. இதையெல்லாம் தானே கருத்திற்கொண்டதாக நம்பும் அளவுக்கு அவர் திமிர்பிடிக்கவில்லை. ப்ளூ பிளானட்டில் அவர் மீண்டும் தின்றுவிட்ட எண்ணற்ற கற்பனை நாவல்கள் மற்றும் கடவுள் அரட்டையில் முடிவில்லாத அடிக்கடி பெருமை பேசும் விவாதங்களிலிருந்து இந்த அடிப்படை கருத்துக்களை அவர் சேகரித்தார். ஆனால் நான் அதை எப்படி மாயாஜாலமாக்குவது? சன்னி ஒரு புதிய வெறுப்பூட்டும் தடையை எதிர்கொண்டு யோசித்தார். இந்த குறிப்பிட்ட பாய்ச்சலுக்கு வெளிப்பாட்டை பயன்படுத்த முடியாது என்பதை அவர் அறிந்திருந்தார். அவரது நாவல் பெற்ற அறிவு மற்றும் அமைப்பிலிருந்து நுட்பமான குறிப்புகளின்படி உண்மையான மாயாஜாலத்தை நிகழ்த்துவதற்கு ஒரு ஆன்மா தேவைப்படும். அவரது வெளிப்படுத்தப்பட்ட கட்டமைப்பில் இயல்பாக இல்லாத ஒரு ஆன்மீக மையம். நான் மனித சோதனைகளை தொடங்க வேண்டுமா? சன்னி நினைத்தார். உண்மையான வெரிடியன் லைஃப் ஃபார்ம்களை இத்தகைய ஆபத்தான பரிசோதனைக்கு பயன்படுத்துவதன் ஈர்ப்பு அவரை எடை போடுகிறது.
ஆனால் அப்போதுதான் பரலோக கன்னிப்பெண்கள் ஒரு வானுயர்ந்த பாடகர் குழுவில் பாடுவதைப் போல மெல்லிசையாக ஒரு அறிவிப்பு சன்னியின் காதில் நேரடியாக எதிரொலித்தது. உலகளாவிய அறிவிப்பு. வெளிப்பாடுகளின் கடவுள் என்ற தனித்துவமான பட்டத்தை பெற்றதற்காக காஸ்மோஸ் கடவுள் வாழ்த்துகள். இந்த அற்புதமான உலகளாவிய அறிவிப்பு அனைத்து செயல்பாடுகளையும் உடனடியாக முடக்கியது. சும்மா அரட்டை அடித்துக் கொண்டிருந்த தேவர்கள் தங்கள் உரையாடலை நிறுத்தினர். தங்கள் சமீபத்திய துரதிர்ஷ்டத்தை தைரியமாக எதிர்கொண்டவர்கள் தங்கள் தெய்வீக தலையீடுகளை இடைநிறுத்தினார்கள். அவர்களின் போராட்டங்கள் ஒரு கணத்தில் மறந்துவிட்டன. சீரான அவசரமில்லாத பரிணாம வளர்ச்சியை நோக்கி தங்கள் வாழ்க்கை முறைகளை உன்னிப்பாக வழிநடத்திய மிகவும் ஒதுங்கிய கடவுள்கள் கூட அவர்களின் கவனத்தை வலுக்கட்டாயமாக இந்த ஒருமை பிரபஞ்சம் முழுவதும் பரவியிருக்கும் அறிவிப்பின் மீது செலுத்தினர். சன்னியின் இரகசிய பரிசோதனைகள் அவரது காட் ஸ்பேஸ் தனிமையில் நடத்தப்பட்டது. எதிர்பாராதவிதமாக பிரபஞ்ச அங்கீகாரத்தை பெற்றது.